வாழ்க வளமுடன். சுழுமுனையோட இயக்கமானது மனிதர்கள்கிட்ட எந்த அளவுக்கு ஓங்கி உயர்ந்து இருக்கணும் என்பதை Thirumoolar தன்னுடைய திருமந்திர பாடல்கள் மூலமாக விளக்கியிருக்காரு. சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே, சூரிய காந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா, சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே என்ற பாடல் தான் அது. இது உபதேசம் என்ற தலைப்புல வரக்கூடிய ஐந்தாவது பாடல்னு நினைக்கிறேன். இதோட அர்த்தம் என்னன்னா, மனித பிறவியானது எதுக்கு எடுக்கப்பட்டிருக்கு, இந்த நிலையில நாம எப்படி வாழணும், எந்த நிலையில இருந்தா அடுத்த நிலைக்கு போவோம். அதாவது ஒன்றாவது படிக்கிற பையன் 2 3 4ன்னு அடுத்தடுத்த நிலைக்கு பயணப்படுறது போல நாமளும் ஓரறிவுல இருந்து ஆறாவது அறிவுக்கு வந்திருக்கோம். இங்கேயே ஸ்டே பண்ணிட்டு ஃபெயில் ஆகிட்டு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இருந்து அடுத்த நிலைக்கு பயணப்படக்கூடிய செயல்களில் மட்டும்தான் இருக்கணும். அதற்கு எது நம்மக்கிட்ட உதவியாக இருக்கும், எப்படியாப்பட்ட அந்த வாழ்க்கை, உடல் இயக்கம், மனம் இயக்கம், உயிர் இயக்கமானது இருக்கணும், அந்த உணர்வு நிலை அப்படின்றது வெளிப்படணுன்றதை தான் இந்த பாடலானது நமக்கு வந்து தெளிவுபடுத்துது. இந்த சூரியன் அப்படின்ற அந்த ஃபர்ஸ்ட் வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தமிழ் அகராதியில சோழன்ற ஒரு பொருள்படுது. அந்த சோழன் அப்படின்ற வார்த்தைக்கு தமிழகராதியில தென்மேற்றிசை அப்படின்ற ஒரு பொருளும் படுது. தென்மேற்றிசை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தென் அப்படின்னா ஆன்மாக்களுக்குரிய திசையாக இருக்கும். இப்போ தியானம் வந்து எத்திசையை நோக்கி பண்ணுறோம், அதற்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வள்ளலார் வந்து அவருடைய புத்தகங்களில் வந்து அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ மேற்கு திசை அப்படின்றது அறிவின் உயர்வை குறிக்கக்கூடியது. தென் அப்படின்னா இப்போ நீங்கள் திதி, இந்த சாங்கியம், பிண்டமெல்லாம் நம்ம பித்ருக்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னம்னா தெற்கு நோக்கி தான் பண்ணுவாங்க. யமனுக்குரிய ஒரு திசையாக அது பார்க்கப்படுது. ஸோ ஆன்மா அப்படின்ற ஒன்றும் அறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தென்மேற்கு அப்படின்ற அந்த இரு வார்த்தைகள் வந்து குறிக்குது. இசை அப்படின்னாவே அதிர்வென்னு சொல்லலாம், அதிர்வலைகள் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ ஆன்ம அறிவின் அதிர்வலைகள் அப்படின்றது தான் அங்கே பொருள்படுது. சூரிய காந்தமும் அப்படிங்கிறது, காந்தம் அப்படின்னாவே அழகுன்னு சொல்லுவாங்க. இப்போ கந்தன் முருகனை வந்து அழகு கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதை தான் இங்கே வந்து குறிக்குது. அந்த ஆன்ம அறிவின் அலைகள் வந்து அழகா ஆரோக்கியமா இருக்கிறது. அது வந்து அந்த நிலையும் அதோட சூழ்பஞ்சும் போலவே அப்படின்னா, சூழ்பஞ்சு அப்படின்னா இந்த உடலை தான் குறிக்குது. இந்த பஞ்சபூதங்களோட ஒரு சுழற்சி, அந்த ஒரு ஒன்றா இணக்கமாக இருக்கக்கூடிய இயக்கம் மட்டுமே இந்த உடலாக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு இயக்கம் கெட்டு போனாலும் இந்த உடலானது நம்மக்கிட்ட இப்போ இங்கே இருக்காது, இந்த ஒரு இயக்கத்தில் இருக்காது. ஒரு வலி, நோய், மரணம் அப்படின்ற ஒரு தருவாயில பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. சூழ்பஞ்சும்னா ஒன்றும் இல்லை, பஞ்சபூதங்கள், இந்த நிலம், நீர், காற்று, நெருப்பு ப்ளஸ் ஆகாயம் அப்படின்றது இணைஞ்சு இந்த உடலாக இங்கே இயக்கத்தில் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறாங்க. அந்த இயக்கத்துக்கு வந்து நமக்கு பயன்படக்கூடிய ஒன்று உயிரின் சக்தி, அந்த ஜீவகாந்த சக்தி அப்படின்ற ஒன்று காந்தமாக பார்க்கப்படும். ஜீவகாந்தம் அல்லது வான்காந்தம்னு இங்கே நம்ம எடுத்து படிச்சிருக்கோம்ல ஆன்மீகத்தில், அந்த இதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த காந்தமானது இந்த உடல் அப்படின்ற இந்த ரெண்டுமே ஒரு பக்குவ நிலை அடையக்கூடிய விஷயம் கிடையாது அப்படின்றத வந்து அடுத்த வரியில அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. சூரிய காந்தமும் சூழ்பஞ்சும் போலவே சூரிய காந்தம் சூழ்பஞ்சை சுட்டிடா. இது வந்து இந்த உடலை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மைக்கு கொண்டு போகாது, பாதுகாக்கவும் பராமரிக்கவும் மட்டுமே செய்யும். இப்போ நம்மளுடைய உயிர் சக்தியானது உடலுக்காக இயக்கத்துக்கு நம்ம உற்பத்தி இடத்துல இருந்து, அதாவது பிறக்கும்போது துரியம் ஆக்கினை அப்படின்ற அந்த நிலையிலிருந்து மூலாதாரத்துக்கு 13 வயசு அல்லது 14 வயசுல வந்து கீழே வந்துடுது, மெச்சூர் ஆகுறோம். இந்த உடல் புலன் இன்பங்களுக்காக மட்டுமே பாதுகாக்கவும் பராமரிக்கவும் செய்து இந்த மூலாதார நிலையிலேயே அந்த காந்தமானது உற்பத்தியாகி இந்த உடலுக்காக பயன்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா, அந்த உணர்வு நிலை மூலாதாரத்திலே நிலை கொண்டு இருந்தது அப்படின்னா நமக்கு வந்து இந்த உடலானது பக்குவ நிலை அடையாது. பக்குவம் அப்படின்னா நிறைவு, ஒரு பழுத்த பழம்னு சொல்லுவாங்கள்ல, முழுமை நிலையை அடையக்கூடிய தன்மைக்கு போகாது. இங்கே வந்து வாழும் காலத்தில் பாதுகாக்கவும் பராமரிக்கவும் தான் செய்யும். அது எவ்வளோ நாளைக்குன்னா அதோட தன்மை, அதோட உற்பத்தி அதிகமாக இருக்கிற வரைக்கும், தரமாக இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து நீடிக்கும். அதுக்கப்புறம் அது குறைய ஆரம்பிச்சிருச்சு, அங்கே வந்து அது வந்து இல்லாமல் போச்சு அப்படின்னா இங்கே இந்த உடலுக்கான ஆரோக்கியமும் இல்லை, மனதிற்கான அந்த வேகமும் இல்லை, உயிருக்கான அந்த உயர் அறிவான இயக்கமும் இல்லை. அப்படிங்கிற நிலையில வலி, நோய், மரணம் அப்படின்ற விஷயத்துக்கு போகுது. அதை தான் இங்கே வந்து சூரியகாந்தம் சூழ் பஞ்சை சுட்டிடா, அது பக்குவப்படுத்தாது, ஆனால் பாதுகாக்கவும் பராமரிக்கவும் செஞ்சு இந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்கு, இந்த வாழ்க்கையை வாழ்றதுக்கு நமக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், இந்த நிலையை வந்து பக்குவப்படணும் அப்படின்னா எது பண்ணணும் அப்படின்றத இந்த மூணாவது வரிகளில் வந்து அவங்க விளக்கமாக கொடுத்துருக்காங்க. சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் அப்படின்ற வரிகளை வந்து Thirumanthiram த்தில் பார்க்க முடியுது. இந்த சூரியன் அப்படின்னா சூரிய காந்தம் அப்படின்றது நம்மக்கிட்ட இங்கே வந்து ஒரு உயிர் அப்படின்ற அந்த விந்துநாதத்திலிருந்து வரக்கூடிய ஜீவ காந்தத்தை குறிக்குது. அது ஒரு செல்லும் இன்னொரு செல்லும் பிரிஞ்சு போகாம இறுக்கி ஒன்றா பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கிறது. அதே தான் இங்கே மனமாகவும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உடல்ல ஒட்டுமொத்த இயக்கங்களுக்கும் அதுதான் வந்து ஆற்றல் நிலையா, தனஞ்சயன்னு சொல்லுவாங்க மகாபாரதத்தில் அர்ஜுனனை. நம்ம காற்று எடுத்துக்கிட்டீங்க, இந்த மூச்சு காத்தானது பார்த்தீங்கன்னா பிராணன், அபானன், உதானன், சமானன் அப்படின்ற பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், தேவதத்தன், கிருகரன், தனஞ்சயன்னு சொல்லுவாங்க. இந்த தனஞ்சயன் காத்து தான் இந்த சமானன்னு சொல்கிறோம்ல, அதோட உப காற்று தான் இந்த தனஞ்சயன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் தான் இந்த உடலை வந்து ஆரோக்கிய நிலையில், ஆற்றல் நிலையில் வச்சுக்கிட்டு இருக்கு. மற்ற எல்லாமே மற்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த காற்றானது வந்து இந்த உடலை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் ஆற்றல் நிலையில வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செயல்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அர்ஜுனன் போல, அர்ஜுனனுக்கு துணைக்கு வந்து கண்ணன் தேவைப்படுறது போல, கண்ணன் அப்படின்றது வந்து பிரபஞ்ச ஞானி, அறிவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு தன்மையில தான் கதாபாத்திரத்துல தான் மகாபாரதத்துல வரும். அதுபோல இங்க வந்து இந்த உயிரின் இயக்கத்துல உயிரிலிருந்து வரக்கூடிய ஒரு காந்தமானது உடலை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் செய்யுது. பட் இந்த உயிரின் ஒளி ஒன்று இருக்கு. சூரியன் அப்படின்னா ஒரு ஒளி பிளம்பு. இந்த kundalini ன்னு நம்ம சொல்றோம்ல, kundalini யை மேலே ஏத்துங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த நிலையை தான் இங்கே சொல்றாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஒளி, அந்த அறிவொளி, ஞான ஒளி அப்படின்ற நீங்க ஒரு தெளிவான விஷயத்த சுத்தமாக செவனேன்னு இருக்கக்கூடிய ஒரு வைபை வந்து நீங்கள் இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் உயிருக்குள்ள, உங்கள் விந்துக்குள்ள ஒவ்வொன்றிலையும் ஒரு ஆன்ம நிலை அப்படின்றது இருக்குது. அந்த ஆன்மாவே ஒளியை குறிக்கக்கூடிய ஒன்று தான். ஸோ அதை தான் இங்கே சூரியன்னு சொல்கிறாங்க. அந்த சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல். சந்நிதி அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்கள் கோயிலில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஆலயம் இருக்குன்னா அதில் வந்து கர்ப்பகிரகம் அப்படின்ற ஒன்று இருக்கும். அந்த கடவுள் வைக்கப்பட்ட இடத்தை தான் சந்நிதின்னு சொல்லுவாங்க. ஸோ சந்நிதி அப்படின்னா சா இந்து வரும், நிதி அப்படின்றது சந்திரன் ப்ளஸ் நிதி அப்படிங்கிறது. அதாவது அண்ட விசாரத்தின் ஒரு நிதி வழங்குறாங்க. இப்போ ஒரு சங்கம் வளர்க்குறாங்க அப்படின்னா அதுக்கு நிதி ரொம்ப முக்கியம். அது வளர்றதுக்கு, அது வந்து பாதுகாக்கவும் பராமரிக்கிறதுக்கும் பயணப்படுறதுக்கும் இந்த நிதின்றது சங்கத்துக்கும் சரி, நம்ம சமுதாயத்துக்கும் சரி, இந்த ஒரு குடும்பத்துக்கும் சரி ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அது மட்டும் அண்டத்தின் நிதியானது, இந்த உடலானது இயங்குறதுக்கு இந்த அண்டத்துல இருந்து வரக்கூடிய ஒரு சத்து, ஒரு நிதி, ஒரு ஆற்றல் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமாக இங்கே பார்க்கப்படுது. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து பசிக்கு சாப்பிட்றோம், பட் அதை செமிச்சு உடலுக்கு சத்தாகவும் உடலுக்கு ஆற்றலாகவும் இந்த உடலோட இயக்கத்துக்கு வந்து ஒரு அறிவாகவும் உள்ள ஒரு இயக்கம், இயற்கையோட இயக்கம் இருக்குது பாருங்க. இதயம் வந்து நம்ம பிறந்ததுலேருந்து சாகிற வரையும் துடிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த மூச்சு காற்றான இயக்கம் வந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் யார் இயக்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னா இயற்கை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம பண்ண கிடையாது. தூங்கும் போதும் இது எல்லாமே தன்னுடைய வேலைகளை வந்து சீராக செஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, அந்த நிதியை தான், அந்த ஒரு வளத்தை இங்கே கொடுத்துக்கிட்டே இருக்குல்ல, அந்த சந்நிதி வந்து எங்கே இருக்குன்னா, இப்போ நீங்கள் மருத்துவம் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து கிளாண்டு சொல்லுவாங்க, எண்டோக்ரைன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 கிளாண்டு சொல்லுவாங்க. Pituitary, pineal, thyroid plus pancreas, thymus, sexual gland, அந்த இது எல்லாத்தையுமே ஒரு 7 கிளாண்டாக வரையறுப்பாங்க. இது ஒவ்வொன்றும் முக்கிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கும். கணையத்திலேருந்து இன்சுலினை சுரக்க வைக்கிறது, தைராய்டு சுரப்பி அப்படின்றது மிகப்பெரிய உடலின் இயக்கங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பிட்யூட்டரி தான் மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லுவாங்க.
ஸோ சந்நிதியில் சூரியன் சந்நிதியில் படுமாறு இந்த உடலுக்கான மொத்த இயக்கத்துக்கும் மாஸ்டரா எது இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பிட்யூட்டரி தான் இருக்குது. அந்த பிட்யூட்டரியோட இயக்கம் இல்லைன்னா மற்ற எந்த கிளாண்டோட இயக்கமும் இங்கே இல்லை. இந்த இயக்கம் இல்லை அப்படின்னா உடலில் பஞ்சபூதங்களின் இயக்கம் அப்படின்றது சீராக இருக்காது. உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது உங்ககிட்ட இருக்காது அந்த நிலையில. ஸோ உங்களுக்கு இப்போ படியளந்துக்கிட்டு இருக்கிறது, நிதியை வாரி வழங்கிக்கிட்டு இருக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த Pituitary gland தான். அந்த சூரியனானது பிட்யூட்டரி கிளாண்டை சுடுமாறு பக்குவப்படுத்தும். சுடுறது அப்படின்றது வந்து இந்த முருகனோட கதைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஔவையார்கிட்ட வந்து சுட்ட பழம் வேணுமா இல்லை சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ சுட்ட பழம் அப்படின்றது நல்லா பழுத்த பழம், பக்குவம் அடைஞ்ச பழம், முழுமை நிலையை தொட்ட ஒரு காய் நிலையிலிருந்து ஒரு முழுமை நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு பழமானதுல தான் அந்த சுட்ட பழம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிட்யூட்டரி அப்படின்ற ஒரு நிலையானது இப்போ இந்த உடலின் இயக்கத்துக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த அண்ட விசாரத்தோட அறிவின் இயக்கத்துக்காக ஞானத்தன்மையை நோக்கி நகர்றதுக்கான வேலைகளில் நாம் ஈடுபடுத்துறது கிடையாது. ஸோ அதை வந்து இந்த ஆன்ம ஒளியானது சுடணும், பக்குவப்படுத்தணும். அது எங்கே நடக்கும்னா சுழுமுனை நாடியில தான் நடக்கும். இது போகர் வந்து ஒரு பாடலில் சொல்லியிருப்பார். நாட்டமாய் இலகுவாக மூலம் பாரு, நலமான வாசி கொண்டு ஊதி ஊதி ஊட்டமாய் சாக்கிரத்தில் நின்று நின்று உத்தமனே நந்தி கண்டால் வாதம் காணும், துட்டமாய் வெறும் பேச்சால் வார்த்தை சொன்னால் சுடுகாட்டு பிணமாக சொல்லுக்கும் பூட்டுவாய் மூலத்தின் ஒளிகான் மட்டும் பொற்கொடி போல் சுழுமுனையும் திறந்து போகும்னு. இப்போ நாம் பிறக்கும் போது இருந்த உடலின் ஆற்றல் இயக்கம் எல்லாமே இன்னைக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது ஃபஸ்ட்டு 2 வருஷத்தில் வந்து பீனியல்ல இருந்து பிறந்தோன்னே அந்த குழந்தைங்களுக்கு வந்து உச்சந்தலை வந்து நல்லா துடிச்சிக்கிட்டு இருக்கும். அப்போ உயிரின் இயக்கமானது அந்த உற்பத்தி விந்துக்களோட உடலுக்கு தேவையான அந்த மொத்த சக்தியையும் வந்து பீனியல்கிட்டேயே அங்கனக்குள்ளேயே அந்த இயக்கங்கள் இருந்துருக்கும். அதுக்கப்புறம் 2 வயசுக்கு அப்புறம் பிட்யூட்டரிக்கு வந்துடும். அடுத்து தைராய்டு, தைமஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடமா கீழே வந்து கடைசியாக மூலாதாரம் வந்துடும். இந்த மூலாதாரத்தில் இயங்க ஆரம்பித்தது கழிவாக ஒன்று போகும், இல்லாட்டினா இந்த உடலின் இயக்கம் மூலாதாரத்தின் உணர்வுலேயே நம்ம 24 மணி நேரம் இருந்தோம் அப்படின்னம்னா அதோட சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் தான் நம்ம உடலில் வந்து உணர்வுகளாகவும் மனதின் இயக்கங்களாகவும் செயலாகவும் சொல்லாகவும் மாறிக்கிட்டே இருக்கும். அது வந்து எதோட இருக்கும்னா இந்த உலகப்பற்று, பந்தபாசம், இந்த உடலை வந்து உடல் இன்பங்கள், புலன் இன்பங்கள் இதோட தொட்டு தான் இருக்கும். இங்கனக்குள்ளே தான் சரி ஓட்டுப்பட்டு அந்த இடத்துலையே அதிகமான இயக்கங்கள் இருக்கிறதுனால நமக்கு வேற எங்கேயுமே நமக்கு நாட்டங்கள் வந்து ஏற்படாது. அதாவது உண்மை நிலையை நோக்கி நகர்றதுக்கோ இல்லை ஆராயக்கூடிய தன்மையோ அப்படின்றது இருக்காது. சின்ன வயசுல இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து ஏன் இப்போ இல்லாமல் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய அந்த உயிரின் இயக்கமானது முழு உணர்வும் கீழே மூலாதாரத்துக்கு வந்துருச்சு. அதை நாம் வந்து திரும்ப மூச்சு காற்றை பயன்படுத்தி சுழுமுனை ஓப்பன் பண்ணிருச்சு அப்படின்னா அந்த சுழுமுனையில் வந்து ஜீவகாந்தம் ப்ளஸ் வான்காந்தம் அப்படின்றது ரிசீவ் ஆகிக்கிட்டு அது பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஜீவகாந்தமானது ஆக்டிவாக இருக்கிறதுனால வான்காந்தத்தை வந்து ரிசீவ் பண்ணும். ஸோ இந்த காந்தத்தன்மையானது உடலில் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த விந்துவின் உற்பத்தியானது இப்போ இந்த ஹைப்போதாலமஸ்னு சொல்லுவாங்க, அந்த பிட்யூட்டரியை தொட்டு இயக்கத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தொட்டு தான் மற்ற எல்லா இதுவுமே இருக்குது. அதாவது சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க, மைய நரம்பு பகுதி, அந்த சிஸ்டம் எல்லாமே அதை தொட்டு தான் இயக்கத்தில் இருக்கும். ஸோ இந்த இயக்கங்கள் எல்லாமே இங்கே உணர்வு இருக்கும்போது ரொம்ப சீராக சூப்பராக இருக்கும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இங்கே அந்த ஆன்மா அப்படின்றது என்னென்னா, இப்போ உங்கள் விந்து வந்து ஒரு சரியான இடத்துல விதைக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு உயிராக மாறுதுல. அப்போ அந்த உயிர் அப்படின்றத ஆன்மாவை வந்து தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கியூப் மாட்டம் தான், ஒரு சின்ன ஒரு கூடம் மாட்டம் தான். அந்த இதுக்குள்ளே வந்து ஒரு உயிரின் தன்மை இருக்குது, ஒளிஞ்சிருக்கு, உயிரின் ஒளியானது இருந்துக்கிட்டு இருக்கு. அது வந்து இப்போ மேலே உற்பத்தி ஆனாலும் சுழுமுனை வழியாக கீழே இறங்கி செக்ஸுவல் கிளாண்டில் வந்து மையம் கொண்டுருச்சு. அங்கே தான் அந்த உணர்வு நிலை இருக்குது. இந்த உடல் சம்பந்தமாக புலன் சம்பந்தமாக மட்டுமே நாம் வந்து உழண்டுக்கிட்டு இருக்கோம். இதை நாம் வந்து மூச்சு பயிற்சி, இந்த மெடிடேஷன்லாம் அமைதியாக ஒருநிலைப்படுத்தப்படும் போது இந்த ஆன்மாவின் தன்மை அமைதி நிலை, அந்த ஃப்ரீக்குவன்சியோட அந்த அதிர்வோட நாம் வந்து ரொம்ப அதிகமாக இணைஞ்சிருக்கும் போது ஜீவகாந்தமானது உடலில் நிரம்பும். அப்போ உற்பத்தியானது இங்கே இருக்கும்போது கீழே இறங்காது. ஏன்னா இங்கே வந்து காற்று வந்து அடைக்கப்பட்டிருக்கும். தனஞ்சயன் அப்படின்றது சுழுமுனையில வந்து பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால அதில் இந்த விந்துவான பயணம் வந்து கீழே செக்ஸுவல் கிளாண்டுக்கு இறங்காது, மேலேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அந்த விந்துவின் ஆற்றல், அதிலிருந்து வரக்கூடிய மொத்த விஷயமும் அறிவின் இயக்கத்துக்காகவும் இப்போ மாஸ்டர் கிளாண்டாக இருக்கக்கூடிய இதுக்கு மட்டுமே பயன்படும். இது சூப்பராக சீராக பக்காவாக மாறிடுச்சுன்னா இந்த உடல் வந்து அதன் தன்மைக்கு மாற்றப்பட்டுரும். இப்போ கீழே இருக்கக்கூடிய ஒரு நிலையில வந்து அது முழு இயக்கங்கள் இருக்கிறதுனால அதற்கு தகுந்தாற் போல தான் இந்த உடலின் தன்மையும் இருக்குது. அது மேலேயே இருந்துச்சுன்னா அது வந்து மொத்தத்துக்கும் தலைவனாக இருக்கிறதுனால, மாஸ்டராக இருக்கிறதுனால அதே நிலை உடல்ல இருக்கக்கூடிய அனைத்துக்கும் கிடைக்கும், அதன் தன்மைக்கே மாறும். சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல். அதை பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த இந்த அறிவின் வளர்ச்சியானது ஞானத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிரும். அதுக்கு இந்த சுழுமுனையோட இயக்கங்கள் ரொம்ப அவசியம் அப்படின்றத வந்து மறைமுகமாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கடைசியா ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி நீங்க இருக்கும்போது ஆரியன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அது முன்னாடி உள்ள ஒரு விஷயம், ஆதியில் இருந்த ஒரு விஷயம். இந்த பிரபஞ்ச தோற்றங்கள் அப்படின்ற எந்த ஒரு நிலையும் உருவாகிறதுக்கு முன்னாடி வெறுமனே இருக்கும்ல, அந்த முழுமை நிலை, நிறைவான நிலை, ஆதியும் அந்தமும் இல்லாத நிலை, அந்த ஒரு தன்மை, அதன் அமைதி, நிதானம், ஆனந்தம் அப்படின்றது உங்ககிட்ட உள்ள உருவாக ஆரம்பிச்சிரும். அந்த நிலை உங்ககிட்ட உருவாகும் போது அதன் தன்மையிலேயே இந்த செல்கள் அனைத்தும், இப்போ அதுக்கு அழிவு கிடையாது, ஆன்மா அப்படின்றதுக்கே அழிவு இல்லை அப்படின்றத வந்து புராண இதிகாசங்களில் வந்து நம்ம தேடி படிச்சிருப்போம். சில இடங்கள்ல வந்து இந்த கிருஷ்ணர்லாம் வந்து ஆன்மாவுக்கு அழிவு இல்லை அப்படின்றத வந்து அழகா ஸ்லோகங்கள் மூலமாக வெளிப்படுத்தியிருப்பார். ஸோ அதன் தன்மைக்கு சூரியன் சந்நிதியில் சுடுமாறு போல் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களே. ஆரியன்னாவே அந்த அறிவு, அந்த ஒரு நிறைவான நிலையான வளமான ஒரு அறிவானது உங்ககிட்ட வந்து துளிர்விட ஆரம்பிச்சிரும். தோற்றம் முன் உங்ககிட்ட உருவாக ஆரம்பிச்சிரும். இப்போ உடல் அப்படின்ற ஒரு தோற்றமானது மேலே இருக்கக்கூடிய அந்த அண்ட விசாரத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்தாற் போல இருக்கும். அதுவே பிண்டத்திலேயே இருந்துட்டு இங்கே புலன்கள் வழி ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இதுக்கு தகுந்தாற் போலயே இருக்கும். இப்போ செல்கள் எல்லாமே செத்து போகக்கூடிய நிலையில தான் இருக்குது. ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது, கீழ் நோக்கி கழிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அண்டம் அப்படின்ற அந்த நிலையில ஒளிநிலை அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவான ஒரு விஷயத்த, அழிவில்லாத நிலையை வந்து இந்த செல்கள் வந்து அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது தான் ஆரியன் தோற்றமுன் அற்ற மலங்களைனா மலம்தான் அத்து போகும். இப்போ உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய அணவம், கண்மம், மாயை அப்படின்ற விஷயங்கள்னால இந்த உடலானது கழிவாக மலமாக போய்கிட்டு இருக்கு. அதோட இணைஞ்சிருக்கும் அந்த ஃப்ரீக்குவன்சியில் ஆனந்த நிலையிலேயே சுகாதீனத்தோட சுகமாக இருக்கும் அப்படின்னா இந்த உடலானது மலங்கள் அற்று போயிடும், சுத்த தேகமாக மாறிடும் அப்படின்றத தான் அற்புதமாக இந்த பாடல்களில் வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இந்த பாடல் இன்னும் நீங்கள் நல்லா கவனமாக உள்வாங்கி மெடிடேஷனில் பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்ட்யூஷன், ஆரியன் அப்படின்னா இன்னொன்று ஒன்று என்னென்னா குருன்னு சொல்லுவாங்க, ஆசிரியன்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட இப்போ ஏதோ ஒரு விஷயத்தை படிக்கிறது மூலமாகவோ இல்லை கேட்கறது மூலமாகவோ நமக்கு வந்து ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் இன்ட்யூஷன் உங்களுக்குள்ள ஒரு விஷயத்த ஒன்று வந்து பேசும், கரெக்டான விஷயத்தை வந்து காட்டி கொடுக்கும். அந்த நிலை வந்து உருவாயிரும். ஆரியன் தோற்றம் முன் உங்ககிட்டயே வந்து ஒரு வாழ்க்கை நிகழ்வுகளில் வந்து இது சரி, இது தப்பு, இது எங்கே உங்களை கொண்டு போகும், எங்கே சரியாக பயணப்படுறதுக்கு பயன்படும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீங்களே கால்குலேட் பண்ணக்கூடிய அந்த சுய அறிவு, சுயம்புன்னு சொல்லுவாங்களா, அந்த நிலையானது உங்ககிட்ட தோண ஆரம்பிக்கும். அந்த நிலையிலையும் அழகாக உங்களுடைய வாழ்க்கை நகர்வு அப்படின்றது மலங்களற்று மகத்தான நிலையை தொடும் அப்படின்றது தான் இந்த பாடல்களில் வந்து எனக்கு கொடுத்துருக்கிறதா தெரிஞ்சிச்சு. ஸோ அதை படிக்கும்போது எனக்குள்ள உண்டான உணர்வுகளை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.